டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி முப்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. ஐபிஎல் தொடரின் நேற்றைய லீக் போட்டியில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான டெல்லி அணியும் மோதின. அதன்படி டாஸ் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. டெல்லி அணிக்கு துவக்க வீரராக பிருத்வி ஷா, ஸ்ரேயஸ் ஐயர் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். பிருத்வி ஷா பதினேழு ரன்களும் ஸ்ரேயஸ் ஐயர் பத்தொன்பது ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். அடுத்து வந்த அதிரடி வீரர் ரிஷப் பண்ட் இருபத்தி ஆறு பந்தில் மூணு பவுண்டரி இரண்டு சிக்ஸரும் முப்பத்தி எட்டு ரன்களை எடுத்தார். ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் பண்ட் இருவரையும் ஒரே ஓவரில் லுங்கி நிகிடி வீழ்த்தினார். அதன் பின் வந்த மேக்ஸ்வெல் ஐந்து ரன்களிலும் அபிஷேக் சர்மா இரண்டு ரன்களும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டமிழக்க டெல்லி அணியின் எண்ணிக்கை அப்படியே குறைய ஆரம்பித்தது. அதன் பின் வந்த விஜய் சங்கர் மற்றும் ஹெச் பட்டேல் தாக்குப்பிடித்து ஓரளவுக்கு ரன்களை அடிக்க இறுதியாக டெல்லி டேர்டெவில்ஸ் அணி இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூத்தி அறுபத்தி இரண்டு ரன்களை எடுத்தது. கடந்த போட்டியில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த வாட்சன் இந்த போட்டியில் பதினாலு ரன்கள் எடுத்த நிலையிலும் அடுத்து வந்த சுரேஷ் ரெய்னா பதினைந்து ரன்கள் எடுத்த நிலையிலும் வெளியேற ராயுடு மட்டும் தனி ஒருவனாக டெல்லி அணியின் பந்து வீச்சை சமாளித்து வந்தார். சிறப்பாக ஆடிய ராயுடு அரை சதம் எடுத்த நிலையில் அடுத்து வந்த டோனி டெல்லி அணியின் பந்து வீச்சை சமாளிக்க தடுமாறினார். இந்த ஐபிஎல் தொடரில் அதிரடி ஆட்டத்தை காட்டி வந்த டோனி நேற்றைய போட்டியில் மிகவும் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இருபத்தி மூணு பந்துகளை சந்தித்த தோனி வெறும் பதினேழு ரன்களை எடுத்த நிலையில் பதினெட்டாவது ஓவரில் அவுட்டாகி சென்னை அணி இறுதியாக இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. பின்பு முப்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் அபார தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு காரணம் தோனியின் சொதப்பலான ஆட்டமே என்று ரசிகர்கள் ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.